CM nursery, Kuppam taluka, Chittoor district. சிறந்த விவசாயியை நேர்காணல் செய்கிறோம். உங்கள் பேர் என்னங்கய்யா?
அண்ணா, என் பேர் வந்து முருகேசன் சொல்லுவாங்க. எங்களுது வந்து நர்சரி வந்து சிஎம் நர்சரின்னு சொல்லுவாங்க, ஃபார்ம் ஹவுஸ். எங்களுது வந்து சித்தூர் டிஸ்ட்ரிக்கு, குப்பம் மண்டல், பைப்பாளையம் கிராமம் எங்கள் ஊர் பேர்.
இந்த நிழல் வலை கூட வந்து பாலிஹவுஸ் வந்து உங்களுதவா?
எங்கள் சொந்தம் தான்.
எத்தனை சென்ட்டில் போட்டுக்கிறீங்க?
இது வந்து 35 சென்ட்டில் போட்டிருக்கோம்.
35 சென்ட்டில். இப்போ இது என்ன பயிர் போட்டுக்கிறீங்க?
இது வந்து புஸ்கின் ஒயிட்டுன்னு சொல்லுவாங்க.
ஆ
மார்க்கெட்லேயே நம்பர் 1 குவாலிட்டினா இதுதான்.
ஆ ஆ
நம்பர் 1 குவாலிட்டினா இதுதான். இது வந்து நார்மலாக விற்காத நேரத்தில் கூட 150 200 விற்கும்.
ம்
விற்கிற நேரத்தில் 350 400 வரைக்கும் விற்கும்.
ம்
முகூர்த்த சீசனுன்னா 350 400 விற்கும்.
ம். ஓ, இதுக்கு எத்தனை செடி போட்டுக்கிறீங்க?
இது வந்து 6000 செடி.
6000 செடி. ஒரு செடி விலை?
ஒரு செடி வந்து விலை வந்து 2 ரூபாய் 20 பைசா, 2 ரூபாய்.
உங்களுதே நர்சரி?
எங்களுதே நர்சரி, எங்களுதே ஓன் மேனுஃபேக்சரிங்.
அந்த ஏதோ லைட்டு ஏகப்பட்டதாக இருக்குது. எத்தனை பல்ப் போட்டுக்கிறேன்?
இது வந்து 140 பல்ப் போட்டிருக்கோம்.
140 பல்பு.
ஆமாம்.
எதுக்காக போட்டுக்கிறீங்க?
இது லைட் போட்டால் உனக்கு இந்த ட்ரிப்ஸு பூச்சி புழுக்கெல்லாம் வராது. செடி நல்லா வளர்ச்சி ஆகும், க்ரோத்து நல்லா வரும், கலர் நல்லா சூப்பராக தெரியும், குவாலிட்டி நல்லா வரும்.
ம் ம் ம்
மார்க்கெட்டில் எடுப்பாக தெரியும் பூ, அதோடைய மோஸே வேறையாக இருக்கும்.
ம் ம் ம்.
ஆமாம், அது வந்து பனி காலத்தில் தான் போடணும், எப்போனா அப்போ போடக்கூடாது.
நல்லா அப்படிங்களா?
ஆமாம்,
ம்
டிசம்பர்லேருந்து 10வது மாதத்துலேருந்து ஜனவரியோட லாஸ்ட் அங்கேயும் க்ளோஸ் பண்ணிக்கணும்.
ம்.
அதுக்கு மேலே லைட் போட்டால் கூட.
140 பல்பு இருக்குது.
ஆமாம், 140 பல்ப் இருக்குது.
இதுக்கு கரண்ட் பில் அதிகமாக வருதா கம்மியாக வருது?
இது வந்து 16,000 ரூபாய் அங்கே கேட்டு கட்டணுங்க. 16,000 கட்டணும்.
16,000. சரி, இது எத்தனை watts bulb?
9 watts bulb LED.
9 watts bulb. இப்போ லைட்டு போட்டுங்கன்னா பூச்சி மட்டும் அங்கே வருதா இல்லை?
ஆஹா, பூச்சி பற்றி ஒன்றும் இல்லை. அது செடி வளர்ப்பு வந்து ஃபாஸ்ட்டாக வளரும், குவாலிட்டி நல்லா வரும், தரமாக வரும்.
ம் ம்.
நைட்டில் தூங்க விடாது வரும். அது
ஓ, நைட்டில் தூங்கக்கூடாது, அப்படியே வரும், ரெஸ்ட் இல்லாத.
அப்படியே வரும், ரெஸ்ட் இல்லாத.
ம்.
இல்லைன்னா நைட்டில் செடி தூங்குச்சேன்னா உனக்கு செடி வளர்ச்சி கம்மியாயிடும் பனிக்காலத்தில்.
சோம்பேறி ஆகி போகும்.
ஆமாம்.
ம். சரி, மற்ற விவசாயத்தை விட இது பரவாயில்லையா?
இது ஓரளவுக்கு நல்லாவே நடந்துருக்குது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
இதெல்லாம் மார்க்கெட்டுக்கு குப்பத்துக்கு போகிறீங்களா இல்லை வேறு பெங்களூர்?
இல்லை, ஒரு ஊருன்றதெல்லாம் ஒன்றும் இல்லை. நம்மளுக்கு எங்கெங்கே ஆர்டர் இருக்குதோ அங்கெல்லாம் அறுத்து கொடுத்துருவோம். மெட்ராஸ் சென்னைக்கும் போடுவோம், இப்படி குப்பமும் போடுவோம், திருப்பதியும் போடுவோம், எங்கேக்கானாலும் போடலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ம் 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 ம். இந்த பாலியோ செட்டு போடுறதுக்கு எவ்வளோ ஆச்சு?
இதுக்கு 11 லட்ச ரூபா ஆச்சு.
சப்சிடி எல்லாம் இருந்துச்சு தோட்டக்கலையில்?
சப்சிடி கொடுக்குறாங்க.
சரி.
விலையும் பரவாயில்லன்றீங்க. ஆ
ஆமாம், பூலே வந்து இதுதான் டாப் குவாலிட்டி பூ.
அப்படிங்களா?
பூவிலே டாப் குவாலிட்டின்னா இதுதான்.
ம்
இதுக்கு பின்னாடி தான் மற்ற பூவெல்லாம்.
ம்.
ஆமாம்.
மார்க்கெட்டிங்கும் பிரச்சனை இல்லை.
மார்க்கெட்டிங்கெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சீப் பண்ணால் 150 ரூபாய் கீழே வராது.
ம்
கம்மியானா 150 ரூபாய் விற்கும்.
ம்
டாப்பாக எதனா முகூர்த்த நாள் பண்டிகை சீசனுன்னு பார்த்தீங்கன்னா 300 ரூபா வரைக்கும், 350 ரூபா, 400 ரூபா வரைக்கும் விற்று.
ம். இந்த செடி அதனுடைய ஆயுள் காலம் வந்து எவ்வளோ நாள்?
இது அவ்வளோதான். இது 40 நாளில்
ம்
40 நாளைக்கு இவ்வளோ செடி ஆகிடும்.
ம்
ஒரு 1.5 அடி செடி ஆகிடும். லைட் போட்டோம்னா 3 மாதத்துக்கு அறுவடை ஆகிடும்.
ம். முடிஞ்சிருது, அறுவடை முடிஞ்சிருது.
திரும்ப அது கட்டக்கால் ஆகணும்னா செடி அறுத்து விட்டோம்னா அதிலே வரும்.
இப்போ எவ்வளோ சொன்னேன்? 35 சென்ட்டு சொன்னீங்க இது.
ஆமாம், இது 35 சென்ட்டுக்கு
35 சென்ட்டில் ஒரு அறுவடைக்கு 3 மாதத்தில் 4 மாதம்னு கூட வச்சுக்க, 4 மாதத்தில் எவ்வளோ ஒரு தொகை எடுக்க முடியும்?
விற்று சேனா ஒரு 35 சென்ட்டுக்கு ஒரு 4 லட்ச ரூபா, 3.5 லட்ச ரூபா வரும்.
ம். ஒரு 3லேருந்து 4 லட்சம்.
விற்று சேனா.
இதுக்கு எதனா விலை சீசன் மாதிரி எதனா இருக்கா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. முகூர்த்த நாள் சீசனுன்றது வந்துச்சுனாவே அது ஆட்டோமேட்டிக்காக விலை விற்கும்.
ம்
எல்லா பூவுமே 100, 50, 60 விற்றாலும் இது 150 குறையாது.
ம். எல்லாமே சொட்டு நீர் மேலாண்மை தான். ஆ.
சொட்டு நீர் தான்.
ம். இந்த பூச்சியெல்லாம் தாக்குதெல்லாம் எப்படி இருக்கு?
ஆமாம், இதுக்கெல்லாம் செப்பரேட்டாக வந்துட்டுக்குது நம்ம மருந்து.
ம்.
ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளமெல்லாம் இல்லை.
ஒன்றும் இல்லை. ம்.
சூப்பர் குவாலிட்டி பூ.
ஆ
மார்க்கெட்டில் போச்சுன்னா அதிரும் அந்த அளவுக்கு பூ.
ஆ ஆ நல்லா போகிறோம். சரி, ஒரு நாளைக்கு அறுவடைன்ற போது டெய்லி அறுவடும் போது உங்களுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ எடுக்கிறீங்க?
அதை ஃபிக்ஸ்டெல்லாம் இல்லை.
அப்படியே இந்த பக்கம் தான் எடுத்துன்னு வந்தால் அப்படியே அந்த பக்கம் வந்துனே இருக்கும்.
இந்த பக்கம் தான் அந்த பக்கம் இருந்து வந்து நிற்கும்.
ம்.
ஆமாம், டன்னெல்லாம் வர்றதில்ல.
ஒரு நாளைக்கு ஒரு டன் ஒன்று எடுக்கிறீங்களா? ஆ வேறு எவ்வளோ?
ஆஹா, ஒரு 200 கேஜி 150 கேஜி ஒரு நாளைக்கு அப்படியே ஆவரேஜாக இருக்கும்.
ஒரு நாளைக்கு 200 கேஜி ஆவரேஜாக. ம்.
ஆமாம்,
எத்தனை பேர் வேலை செய்கிறாங்க?
நம்மக்கிட்ட நர்சரியில் வந்து ஒரு 10லேருந்து 15 பேர் டெய்லி வேலை செய்கிறாங்க.
ம் ம்
சுமார் 2 ஹவர் 2 ஹவர் 2 ஹவர் விட்டு விட்டு காலையில் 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 அறுத்துக்குவோம்.
ம் ம். சரி. இப்போ எல்லாமே சொட்டு நீர் பாசனம் தான் பயன்படுத்துறீங்க.
ஆமாம், சொட்டு நீர் தான் பயன்படுத்துவோம்.
ம். இது என்ன கொசு வலையா இல்லை எப்படி?
ஆமாம் ஆமாம், வலை சைடில் என்னமே பூச்சி புழுக்கெல்லாம் உள்ளுக்கு வராது, என்னமே வராது.
வேலை வராது. ஆ சரி சரி. வெயில் நேரத்தில் காற்றோட்டமாக இருக்குதா?
காற்றோட்டம் இருக்கும்.
ஆ சரி.
வெயில் நேரத்துலலாம் காற்றோட்டமாக இருக்கும். மார்க்கெட்டிங் நல்லா இருக்கும். நாற்றுக்கு எதனா தேவைப்பட்டால் கூட நம்ம சிஎம் நர்சரி எங்கேன்னு கேட்டிங்கன்னா நாங்கள் கொடுக்குறோம்.
உங்கள் அப்படியே உங்கள் தொலைபேசி நம்பரை சொல்லுங்கள். ம்
9652582877.
ம். விவசாயிகள் எந்த சந்தேகம் இருந்தாலும் கேட்கலாம்.
கேட்கலாம், தாராளமாக கேட்கலாம். நம்மளது உரக்கடை 2 இருக்குது.
ம்
ஜென்யூன் ஃபார்ம் ப்ராடக்ட் ப்ரைவேட் லிமிடெட்னு ஒரு கம்பெனி கூட இருக்குது.
ம்
ஒரு 5 லட்ச ரூபா, 5 லட்சம் நாற்று கெப்பாசிட்டி செட்டு இருக்குது.
ம் ம்.
2 செட்டு இருக்குது, 2 நர்சரி இருக்குது.
இப்போ இதே நாற்று தேவைனாலே உங்களை தொடர்பு கொள்ளலாம்.
கண்டிப்பாக தருவோம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
சரி, நன்றி.
இது வந்து ஃபிக்ஸடெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
ஆ
இது வந்து சில நேரத்தில் ஏதோ டிமாண்ட் இருந்துச்சுன்னா 10 காசு கூடுதலாக விற்குவோம்.
ம்
நார்மலான நேரத்தில் 1 ரூபான்னா கூட கொடுத்துருவோம்.
ம்
இது ஃபிக்ஸடெல்லாம் ஒன்றும் இல்லை. இந்த விலை அந்த விலைலாம் ஃபிக்ஸெல்லாம் இல்லை.
ம்
4 பேர் கேட்டாலும்னா 10 காசு கூடுதலாக கொடுங்க அப்படின்னு கேட்கலாம்.
ம்
இல்லை ஏதோ ஓரளவுக்கு கேட்ட அளவுக்கு கொடுத்து விட்ருவோம்.
ம்.
ஒன்றும் ப்ராப்ளமெல்லாம் இல்லை. தாராளமாக வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதாவது டவுட் இருந்துச்சுனாலே நம்மளுக்கு ஃபோன் பண்ணலாம், கேட்கலாம்.
ஆ ஓகே.
ஓகே.
நன்றிங்க. ஒரு சிறப்பான பேட்டி.
நன்றி, வணக்கம்.